கர்நாடகாவில் இது அதிகமாக ஒரு பற்று இருந்தது. கர்நாடகா, குஜராத் போன்ற இடங்களிலே இவருடைய முக்கியத்துவம். இந்த வழியில் வந்தவர் தான் மகாத்மா காந்தி அவர்கள். அவர் சமண மதத்தில் இருந்தவர் தான். அது வெளியில் அவர் தெரியாது, அந்த எல்லாவற்றையும் நல்லா பழகி இருந்ததுனால. ஆனால் அவருடைய அடிப்படை தத்துவமெல்லாம் இதிலிருந்து தான் வந்தது. சமண மதத்தில் இந்த தீங்கு செய்யக்கூடாது, எந்த பொருளுக்கும் அதுக்கு எந்த வருத்தத்தையும் கொடுக்கக்கூடாது. தலையில் பேன் இருந்தால் கூட அதை அடிக்க மாட்டார்கள், சாகடிக்க மாட்டார்கள், தள்ளுவார்கள், சொரிஞ்சி சொரிஞ்சி தள்ளுவார்கள். அப்படிதான் அவருக்கு சீத்தலை சாத்தனார் என்ற பெயர் வந்தது. அவர் இந்த மணிமேகலை எழுதியிருக்கிறார். மணிமேகலை அதை கோவலன் வந்து இளங்கோவடிகளார் அவர் எழுதியிருப்பது கோவலன் கண்ணகி கதை. ஆனால் இவர் எழுதியது அந்த மணிமேகலை சொல்லலாம், இருவரும் ஒரே சமயம். ஆகவே இந்த அவர் என்ன சொல்கிறார், மணிமேகலையில் ஒரு இடத்துல சொல்கிறார், ஏறக்குறைய அது நமது இசையா இறைவாக்கினர் சொல்லும் வார்த்தைகளை பொறுத்து அதே போல் இருக்கிறது. அதாவது அறம் என்றால் என்ன, அற வாழ்வு என்றால் என்ன? அறம் நல்லதை செய்வது. எனக்கு எதெல்லாம் நல்லது என்று நினைக்கிறேனோ அந்த நல்லதையெல்லாம் மற்றவர்கள் செய்யணும். இயேசுநாதர் தானே சொன்னார், எல்லா சட்டமும் ரெண்டே சட்டத்தில் அடங்கும் என்றார். உன் தந்தையாகிய ஆண்டவராகிய கடவுளை முழு மனத்தோடு முழு உள்ளத்தோடு நீ சிநேகிப்பாயாக. ரெண்டாவது, உன் அயலானை உன்னை போல் நேசிப்பாயாக. அப்படின்றால் எனக்கு என்ன வேண்டுமோ, எனக்கு எந்தது நல்லதெல்லாம் தேவையோ அதெல்லாம் மற்றவர்களுக்கும் வேணும், எனக்கு அடுத்தவனுக்கும் வர வேண்டும். எனக்கு மட்டும் நல்லதெல்லாம் நான் வாரிக்கொண்டு அவனுக்கு குப்பையை கொட்டுவனா? கூடாது. அவன் நல்லதை நான் விரும்புகிறேன், அவனும் நல்லதை விரும்புகிறான். இந்த ரெண்டு சட்டத்தை எல்லாம் அடங்கிச்சு நான் சொன்னார். அதுதான் இவர் சொல்கிறார்கள், நல்லது செய்ய வேண்டும், எந்த தீங்கும் செய்யக்கூடாது, அவனுக்கு நல்ல பகிர்ந்து கொள்ள வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், உடுத்த ஆடை கொடுக்க வேண்டும், தங்க இடம் கொடுக்க வேண்டும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றார். அது வந்து அவருக்கு அந்த அளவுக்கு அவர் பேசினார்.